chengalpattu மாவட்டம் சேலையூர் கேம்ப் ரோட்டில் நெடுஞ்சாலைத்துறையினர் சாலை பணிக்காக 126 ஆக்கிரமிப்பு வீடுகள் JCB கொண்டு இடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பெருங்களத்தூர் வேளச்சேரி இடையே 4 வழிச்சாலை அமைப்பதற்காக ஆக்கிரமித்து கட்டப்பட்ட 50க்கும் மேற்பட்ட வீடுகளை அகற்றிய நெடுஞ்சாலைத்துறையினர் மீதமுள்ள வீடுகளுக்கும் முறையாக நோட்டீஸ் வழங்கப்பட்டு விரைவில் இடிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் வீடுகளை அகற்ற வந்த அதிகாரிகளிடம் கதறி அழுதவாறே பெண்கள் வீட்டில் உள்ள பொருட்களை அப்புறப்படுத்தினர்.
வருஷமா இங்கதான் இருக்கிறோம். நாங்க பிறந்து வந்து எங்க அப்பா அம்மா எத்தனை வந்து இங்க வீடு விட்டு இந்த ரயில் ஃபுல்லாவே எங்க இடம் தான். எல்லாத்தையும் விட்டு நாங்க இங்க எத்தனை வந்து இங்க விட்டுட்டோம் சார். நாங்க 50 வருஷமா இங்கதான் சார் இருக்கோம். நாங்க 50 வருஷமா இங்க இருக்கிற இந்த வீட்டுக்கு வீடு கொடுக்கல, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடு போகலன்ட்டாங்க. இப்போ வந்து நீங்க வீடு அடிச்சா நாங்க எங்க போவோம் சார்? சாமான் எடுக்கவே இல்லை, அப்படியே இருக்கு. எதுனா ஊருக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன சார் பண்ணுவீங்க? யாரும் எனக்கு பதில் சொல்லுவீங்க? எடுக்க நாங்க எடுத்தது அந்த வீடு போயிடுச்சு, என் வீடு தான் அதனால போயிடுச்சு, அது எடுத்தாச்சு. இப்ப எடுக்காத வீட்டை வந்து நீங்க இடிச்சீங்கன்னா எங்க போவாங்க? அவங்க மாடு வச்சுன்னு படிச்சுன்னு இருக்கிறாங்க, எங்க போவாங்க எல்லாரும்? அவருக்கு கல்யாணம் பண்ணி தனியா இருக்கிறா. நாங்க எங்க போய் நிப்போம்? நடுத்தல போய் நிப்பாவா? அந்த மாடு வச்சிருந்தா அவங்க போலீஸ்னு இருக்கிறாங்க. அதை விட்டு இருந்தா நாங்க இன்னும் எங்க ரோட்ல போய் நிக்க முடியும்? எல்லாத்தையும் எப்படி தூக்கி வாசல்ல போட்டு வச்சிருக்கீங்க. எடுக்கிறதுக்கு கூட டைம் கொடுக்காம வீடு எடுக்குமான்னு சொன்னதுனால தானே நாங்க இந்த எடுக்காம இருந்தோம். இப்ப நீங்க வீடு எடுக்கிறீங்கன்னா நாங்க எங்க போறது? இப்ப அவளுக்கு எதனா ஒண்ணு ஆயிட்டா என்ன பண்ணுவீங்க? யார் பதில் சொல்லுவீங்க? நீங்க கவர்மெண்ட் எங்களுக்கு திருப்பி உயிர் கொடுக்குமா அவளுக்கு? எல்லாமே இது மாதிரி பண்ணா எல்லாம் வந்து அராஜகம் பண்ணீங்கன்னா எப்படி?
உங்களுக்கு ஆல்ரெடி வீடு ஏதோ மாற்று வீடுலாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
மாற்று வீடு இந்த வீட்டுக்கு கொடுக்கலாங்க. இந்த வீடு கொடுத்திருந்தா நாங்க எடுத்துருப்போம்ல.
இந்த வீடு
அந்த ஒரு வீட்டுக்கு தான் கொடுத்தாங்க. அந்த வீடு மட்டும் நாங்க காலி பண்ணி எடுத்துட்டோம். இந்த வீட்டுக்கு வீடே கொடுக்கலையே. கொடுத்திருந்தா தானே நாங்க கொடுத்தோம்னு சொல்றதுக்கு.
இந்த வீட்டுக்கு தனி ரேஷன் கார்டு எல்லாம்
எல்லாமே ப்ரூஃப் எல்லாமே இருக்கு சார், இருக்கு, இல்லாம கிடையாது. எல்லாமே இருக்குதுனால தான் இவங்க காலி பண்ண. மீதி எல்லா வீடும் காலி பண்ணிட்டாங்கல்ல. இந்த வீடுமா நாங்க சார் எல்லாமே இருக்கு சார், எதுவுமே இல்லாத நாங்க அப்பத்துல இருந்து இங்கே இருக்கிறோம் சார்.
வீட்டு வரிலாம் கட்டிருக்காமா? வீட்டு வரிலாம் கட்டிருக்காமா? ஏன்
எங்களுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாருமே வந்தாங்க. நாங்க தான் இங்க அப்ப ரொம்ப நாளா இருக்கிறோம்.
இந்த வீட்டுக்கு மட்டும் ஏன் தர மாட்டேங்கிறாங்க?
இந்த வீடு போலன்னு சொல்லிட்டாங்களே சார், போல அதனால இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப போகுது அப்படின்னு வந்து எடுத்தாங்கன்னா நாங்க என்ன பண்றது? அப்ப இவ்வளவு பொருள் எடுத்துட்டு எங்க போவோம்? நாங்க எடுத்து எடுத்து இல்ல.
போலன்னா
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.